காற்று எடுத்துக்கொள்ளுங்க. எத்தனை காற்று இருக்குது உலகத்துல? நாம் சுவாசிக்கிற காற்று பூமியை அடுத்து கொஞ்சம் தூரம் வரைக்கும் தான் இருக்கு. அந்த காற்று தானே நான் இழுக்கிறேன். இழுக்கிற பிறகு என்ன, அந்த காற்று ஒண்ணும் இல்லாத ஆக்கிடுறேன் உள்ள, மறுபடியும் விடுறேன். இழுக்கிற காற்றெல்லாம் வெளியே விடுறேன். அந்த காற்று எங்க போகுது? மறுபடியும் இருப்பு காற்றுக்கு வருது. திருப்பி நீங்க இழுக்கிறீங்க, நீங்க விடுறீங்க, அவங்க இழுக்கிறாங்க, அவங்க. அப்ப இது வரைக்கும் எல்லாரும் இழுத்த காற்று விட்ட காற்று எல்லாம் ஒரே காற்றுல தான் அடங்கிருக்குது. தீண்டத்தகாதவன் விட்ட காத்து அதுல இருக்குது. நானும் பிடிக்கவே மாட்டேன் அன்னு யாராயிலும் சொல்ல முடியுமா? இங்கேதான் உயர்வு தாழ்வு மனப்பான்மைக்கு அப்பால் பட்டு நிற்கக்கூடிய பிரம்ம ஞானம் என்பது உண்மையாக மனதுக்கு வரும். அதாவது உள்ளதை உணர்ந்தால் நல்லதே செய்வோம். உள்ளதை உணராததுனால இதெல்லாம் இப்ப நான் சொல்லி வந்ததெல்லாம் உள்ளதுன்னா உண்மையானது, உண்மையானது கற்பனையானதா சொல்லுங்க பார்க்கலாம், நீங்களே சொல்லிக்கங்க. அப்போ அந்த உண்மையை உணர்ந்து கொண்டா இப்படி இதுதான் மனித வாழ்க்கை. இறைவனுடைய நிலையில இருந்து என்று வரையில இந்த அற்புதங்களெல்லாம் எப்படி நிகழ்ந்தது என்ற ஒரு கோர்வையை நாம் பார்க்கத்தான் பிரபஞ்ச பரிணாமம்.